ஆதி கைலாய சிவசூட்சம நூல்வழி அற்புத பல்லவ தேய நூல்வழி உயர் சூட்சமத்திலே இருந்து உன்னத சூட்சமத்திலே இருந்து சிவவாலை சித்த மகா சூட்சமத்திலே இருந்து சிவப்பிரபஞ்ச மையத்திலே இருந்து உயர் நூலெடுத்து உன்னத நூலெடுத்து உயர் பேழை திறந்து உத்தம பேழை திறந்து சிவ பேழை திறந்து சித்த பேழை திறந்து அருள் பேழை திறந்து அருள் மகா பேழை திறந்து ஆனைமுகனை வணங்கி உயர் உன்னத பேராற்றல்களை எல்லாம் வணங்கி அகத்திய பெருமகனாரின் திருபடி பணிந்து அற்புதமாக விஸ்வமித்ர மகரிஷியை இன்றைய பொழுதிலே இனிய இரவும் பகலும் சந்திக்கின்ற அற்புதமான நேரம் அதிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழைக்கு ஆற்றல் மிகுந்த போற்றி நிலைகளை புகழ் நிலைகளை அற்புதமாக அனுக்கிரகம் வழங்குகின்ற அருள் நூலுக்கு அற்புதமாக ஆராதனை தீப ஆதாரணைகள் அத்துணை நிலைகளையும் சமர்ப்பணம் செய்து நூலிலே இருந்து விஸ்வமித்திர மகரிஷியை அழைத்து இயல்பாக சபை நடை போடுகின்ற அத்தகைய நிலையினை பற்றி இன்றைய நாளிலே அருள அற்புதமாக அவர் திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்தோம். விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
ஆதிசிவ சூட்சம நூலின் விசையை தன்னுள்ளே தாங்கிக் கொண்டு ஆதிகேசவனால் ஆதிசிவனால் உருவகப்படுத்தப்பட்ட பரிமாணங்களின் ஒரு பரிமாணமான நூல் பரிமாணத்தை மொத்த பரிமாணத்தையும் ஒன்றாக இணைத்து ஆதிகேசவன் ஆதிசிவனின் பரிமாணமே நூலாக மாறுகிறது. பல பரிமாணங்கள் கொண்டதில் ஒரு பரிமாணம் நூலாகவும் வெவ்வேறு பரிமாணங்களில் உள்ள ஒவ்வொரு விசைகளும் ஒவ்வொரு சூட்சமமாக சொல்ல முடியாத பெயரிட நாமத்தில் உரைக்கப்பட முடியாத செயல் ஆற்றல்களாக சிவசபையிலே வந்து அமர்ந்து சிவசபையை பிரபஞ்ச சபையாக்கி மேலோங்க நிற்க வைத்து மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் வந்தமர வைத்து அனைத்து வித முடியாதவையும் முடியும் என்ற நிலையிலே அனைத்தையும் உருக வைத்து உருக்கி உருவகப்படுத்தி உருவாக்கி உருவமாக அருவமாக உற்சவராக மூலவராக அவரவர் இல்லத்திலே சென்று அமரும் சிறு மூர்த்திகளாகவும் இங்கிருந்து செயலாற்றப்பட்டு தீயவைகளை செயல் இழக்க வைத்து ஒருவர் மேலோங்கி திகழ்வதற்கும் கலியுக மாற்றத்திற்காக அவர் தன்னை அர்ப்பணிக்கும் அத்தருவாயிலே எவ்வவையெல்லாம் நடந்துற வேண்டுமோ அவையெல்லாம் நடத்திட சிவபெருமானின் ஆசியால் பல கோடி யுகங்களாக தவம் பெற்ற பலனால் கலியுக மாற்றத்திற்காக தன் கரங்களிலே ஏந்திய சங்கு சக்கரத்தால் பெரும் அழிவினை தடுத்து கலியுக மாற்றத்தை, இக்களி மாற்றத்திற்கான மாற்றத்தையும் இப்பொழுது நிகழும் மென்பொருள் கட்டுமான அமைப்புகளைப் போலவே அதையும் எளிதாக இனிமையாக எவருக்கும் எவ்வித துன்பமும் நேராமல் இடையூறு நேராமல் இன்புற புன்முறுவலுடன் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு தனது விசையிலிருந்து அனைத்தையும் பரிமாணங்களாக கிளை சபைகளாக பகிர்ந்து அவை அனைத்தையும் அவ்வ பரிமாணங்களிலிருந்தும் தனது உள்ளத்தில் இருந்தே அனைத்தும் பகிரப்படுகிறது என்ற நிலையை கூட தன் நாவினால் உணர்த்தக்கூடாது, உணர்த்திவிடக்கூடாது. எவரையும் ஒரு விசை கூட நாம் நம்மால் இல்லை என்ற நினைப்பிலே ஆழ்த்திடக்கூடாது என்பதிலே பெருமிதமாக பெரும் கொள்கையோடு தன் வாழ்வையே அர்ப்பணித்துக் கொண்டு இப்பெரும் சபையை நிர்வகித்துக் கொண்டு வந்திருக்கும் தலைமை சபை ஆசானை வணங்கி அகத்திய பெருமானையும் வணங்கி வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன். இச்சிவசபையின் மாண்பானது மதிப்பானது இங்கு நடை பெற்று கொண்டிருக்கும் நிகழ்வுகளாக இருக்கட்டும், இதை சார்ந்த நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அல்லது சிவசபையை நோக்கிய கிளை சபைகளின் பரிமாணங்களாக இருக்கட்டும், அவை அனைத்தையும் பராமரிப்பு பணியிலே ஈடுபடும் சித்தர்களாக இருக்கட்டும், எவராக இருப்பினும் இங்கு தலைமை சபையிலே வணங்கி வந்து நிற்கும் அத்தருவாயிலே அவரவர் அவரவர் பெருமையை அப்பெருமைகளை பெற்றுக்கொண்டு சென்று அதை செய்கிறார்கள் என்பதை மற்றொரு முறையும் உணர்த்தி, இச்சிவசபை ஆனது சிவசபையின் பரிமாணங்களிலே அனைத்து பரிமாணமும் இங்கு உள்ளது என்பதை உணர்த்தியதற்கு காரணம் என்னவென்றால், முடியாதவை எவையும் இங்கு வந்தால் முடிந்துவிடும் என்பதே. அதை உணர்த்தவே அப்பரிமாணங்களில் இதை நிரூபிக்கவே இதை நாம் கூறினோம். இவை அனைத்தும் ஏதோ இங்கு வந்து சிவசபையிலே ஒரு இடங் அனைத்தும் சிதறவிடப்பட்டு அங்கங்கு சிதறிய துகள்களாக அமர்ந்து விட்டது என்ற நிலை அல்லாது, அனைத்தையும் உருவகப்படுத்தி உருவமாக அருவமாக என்று உரைத்ததற்கான காரணம் என்னவென்றால், அவை அனைத்தும் ஓர் உடலிலே அழுத்தி வைக்கப்பட்ட ஒரு ஒரு சிதறவிடப்பட்ட அங்கங்களாக விசைகளாக அனைத்தும் ஒரு ஒரு விதமான பானையிலே அடைத்து வைக்கப்பட்ட ஒரு உருவகப்படுத்தப்பட்ட ஒரு பொருளுக்குள்ளே அனைத்தும் வைத்து அப்பொருளிலிருந்தே எவை வேண்டுமோ அப்பொழுது அப்பொருளிலிருந்தே எடுத்து தரப்படும் தன்மையை பெற்றுள்ளது அப்பொருள் என்று நான் இப்பொழுது உரைத்துக் கொண்டிருப்பதே சிவவாலை சித்தரைத்தான்.
அதாகப்பட்டது நம் சிவசபை ஆசானை. அதனால் கொடுக்கப்பட்ட அனைத்தையும் அவர் பானையைப் போல் உள்ள தன் உடலில் இருந்து அனைத்தையும் எடுத்து வெளியே வைத்து அனைவரும் இன்புறுங்கள், இங்கு வந்து அனைத்தும் பெற்று செல்லுங்கள் என்ற பெருந்தன்மையுடன் அனைத்தையும் அவர் வெளியே வைத்து அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ளுங்கள். அவர் வேண்டாம் என்று நினைத்தால் அனைத்தையும் தன் உடலுள்ளே வைத்து அனைத்தையும் மூடிக்கொண்டு அவர் கலியுக மாற்றத்தை அவரால் மட்டும் நிகழ்த்திவிட முடியும் என்பதையும் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இருப்பினும் அங்கங்கு ஏன் கிளை சபைகள் எதற்காக நிறுவப்பெற வேண்டும் என்ற கேள்விகள் எழும். அப்பொழுது அவரே செய்து கொள்ள வேண்டியது தானே என்றும் கேள்விகள் எழுப்பப்படும். அதற்கும் நான் விடை பகிர்கிறேன். இவை அனைத்தும் நன்றாக நன்றாக இவ்வார்த்தைகளை மனதிலே நிறுத்துங்கள். இவை அனைத்துமே அவரின் பெருந்தன்மையால் தனது சக்திகளை தாரை வார்த்து கிளை சபைகளாக, கிளை சபை ஆசான்களாக நிறுவப்படுபவர்களுக்கு அவரின் சக்தியை தாரை வார்த்து அவர்கள் சிவசபை ஆசானையும் சிவசபைக்கும் உண்மையாக எக்கணத்திலும் எச்சணத்திலும் எவ்வளவு மிளிர்ந்து நின்ற பொழுதும் சிவசபைக்கு உண்மையாக நடத்தி இச்சிவசபையின் கும்பமுனியாகவும் நம் சிவசபையின் ஆசானுக்கு ஆசானாக திகழக்கூடிய அகத்திய பெருமானிற்கு உண்மையாக இருப்பார்கள் என்பதினால் அவர் சுயமாக தனது சக்திகளை தாரை வார்த்து கொடுக்கிறார். அகத்திய பெருமானிடம் எத்தனை நாட்கள் தவம் இருந்து எத்தனை நாட்கள் அவர் அதை கேட்டு விரும்பி இதை பகிர்ந்திருக்கிறார் என்பதை தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது எனக்கு மட்டுமல்ல, பெருநூல் தாங்கும் சீடருக்கும் தெரியும். இது ஏதோ இன்று முளைத்து நாளை நடந்ததல்ல என்பது. இவர் தனக்கு பகிரப்பட்ட ஒரு ஒரு பெரும் பிரபஞ்ச சக்தியை தாரை வார்த்து இன்னொருவருக்கு கொடுப்பது என்பது எவரேனும் இப்பூவுலகத்தில் நினைத்து பார்க்க முடியுமா? இப்பொழுது நான் ஒருவருக்கு ஒரு சக்தி அளிக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளட்டும். அவர் என்ன செய்வார்? அவரே வைப்பார், அவர் குடும்பங்களுக்கு பகிர்வார். அவர் அக்குடும்பத்தில் கூட எவருக்கும் பகிர மாட்டார் அவரின் சக்தியை. அதை வைத்து நல்லது புரிவார், அவ்வளவே. அவரின் சக்தியை பகிர்வாரா? தன் குடும்பத்துக்கே இல்லை என்றால் மற்றவர்களுக்கு எவ்வாறு பகிர முடியும்? அப்பொழுது சிறிது யோசித்து பாருங்கள். அப்பொழுது நம்ம சிவசபை ஆசானானவர் தனக்குள்ளே தனக்காக கொடுக்கப்பட்ட சக்தியை பல பரிமாணங்களுடன் அனைவருக்கும் பகிர்ந்தளித்திருக்கிறார். அதுவும் அதிலும் ஒரு சூட்சமம் உள்ளது. சோ இவர் இதை பகிர்ந்து அளித்திருக்கிறார் என்பதை நாம் சூட்சமமாக உணர்ந்திருந்த பொழுதும், இவர் பகிர்ந்தளித்த சக்தி என்பதால் இவர் நினைத்தால் அவை அனைத்தையும் ஒரு நிமிடத்தில் திரும்ப பெற்றுவிட முடியும் என்பதும் இச்சூட்சம உண்மை.
அதனால் ஒருவர் பகிர்ந்தளிக்கும் பங்கினில் தன் உடலிலிருந்து அவரின் தவத்தால் தவ வலிமையால் பெற்ற சக்தியினை பகிர்ந்தளித்திருக்கிறார் என்பதை பூலோகத்தில் நான் காண மெய் சிலிர்த்து நின்றேன். அதனால் வந்து இங்கு தஞ்சம் அடைந்தேன் என்பதே விஸ்வாமித்திரன் கூறும் உண்மை கூற்று. ஒவ்வொரு சத்சங்கங்கள் செல்லும் பொழுதும் அகத்திய பெருமான் உரைத்துக் கொண்டிருக்கிறார். தாமிரபரணி நதி கரையிலே தவம் செய்து கொண்டிருந்த நான் அனைவரும் இங்கு நோக்கி எங்கோ செல்கிறார்களே, என்ன எதற்காக எங்கு செல்கிறீர் என்று நான் வினவிய பொழுது சிவபெருமானை காண செல்கிறோம், இங்குதான் கைலாயமலை உள்ளது, கைலாசம் செல்கிறோம் என்று கூறினார்கள். இங்கே என்னடா கைலாசம், ஏதடா கைலாயம் என்று நினைத்த நான் வந்து இங்கு பார்த்த மாத்திரத்திலே மயங்கி போனேன், மிளிர்ந்து போனேன். என்ன செய்வதென்று அறியாது கை கூப்பி நின்றேன். சிவசபை ஆசானின் பாதங்களை தொட்டு வணங்கி அகத்திய பெருமானையும் வணங்கி சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து வணங்கினேன். எனக்கு ஒரு இடம் கொடுங்கள், இங்கிருந்து கைலாயம் சென்று நான் அங்கு சென்று எம்பெருமானையும் சக்தியையும் பார்ப்பதற்கு பதிலாக இங்கு அமர்ந்தால் ஒரே இடத்தில் அனைவரையும் என்னால் பார்க்க முடியும், எனக்கு ஒரு இடம் கொடுங்கள் என்று கஜநாதன் அருகிலே ஒரு இடத்தை வாங்கி அமர்ந்து தவம் புரிந்தேன். அத்தவத்தின் பலனாலும் அகத்திய பெருமானின் அருளாலும் எமக்கிழைக்கப்பட்ட பணி என்னவென்றால் நிர்வாக பொறுப்பு எமக்கும் பாம்பாட்டிக்கும் அளிக்கப்பட்டது. நான் ஏதோ என்னை பற்றி பெருமையாக கூறவில்லை, என்னை விட மிக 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 உயர்ந்தவர் சிவசபை ஆசானும் அகத்திய பெருமானும். இருப்பினும் ஒரு பிரம்மரிஷியாக இருந்த நான் ஆடிப்போய் நின்றேன் இங்கு வந்து கண்டவுடன். அக்காட்சிகள் அனைத்தும் இங்கு வரும் அனைவர்களுக்கும், ஒவ்வொரு சத்சங்கத்தை நோக்கி வரும் அனைவருக்கும் அது காண்பிக்கப்பட வேண்டும், தெரியப்படுத்த வேண்டும், நீங்களும் அவ்வின்பங்களை பெற வேண்டும் என்பதற்காகவே நானும் பல முறை சத்சங்கங்கள் வருபவருக்கும் வேல் பகிர்வு நிகழ்வுகளில் வருபவர்கள் அனைவருக்கும் நான் கூறுவது, உணருங்கள், உணர்ச்சி பூர்வமாக உணருங்கள். ஏன் இவ்வேல் பகிர்வு நிகழ்வு நடத்தும் தருவாயிலே நான் உரைத்திருந்தேன், வேல் பகிரப்படுகிற நிலையிலே ஒரு நில அதிர்வு தென்படும் என்று. அன்று செங்கல்பட்டு சத்சங்கத்திலே வந்திருக்கும் தருவாயிலே இரண்டு மானுடர்கள் கூறினார்கள், நான் உணர்ந்தேன் என்று. அவ்விடத்திலே நான் சந்தோஷம் அடைந்தேன். நான் கூறியதை இரண்டு நபர்களேனும் உணர்ந்திருக்கிறார்கள் என்பது. காண கிடைக்காத காட்சிகளை கண்டவர்கள் பல நூறு பேர் உள்ளார்கள். நம் சிவசபையிலே அன்று வந்து அமர்ந்த முப்பெரும் தேவியர்களும் நீங்கள் அனைவரும் காண வேண்டும் என்பதே எனது ஆசையாக இருந்தது. அது மட்டுமல்ல, சிவகணங்களும் பூதகணங்களும் ஏன் ஒட்டு மொத்த தேவ லோகமே அன்று இங்கு நின்றது முருகப்பெருமானின் அருகிலே.
அவ்வழகன் முருகனை காண 1 கோடி கண்கள் பத்தாதையா. மறுபடியும் கூறுகிறேன், ஒவ்வொரு தடவை நீங்கள் சிவசபை நோக்கி வரும் அத்தருவாயிலே உமது மனதை தெளிவாக வைத்து மிளிர வைத்து அங்கு நாம் ஏதும் இல்லை, சாஷ்டாங்கமாக விழுந்து விட்டோம் அவன் காலடியிலே, படைத்தவன் அவன், பார்க்க தெரிந்தவன் அவன், அனைத்தையும் பார்ப்பான் என்று தன் மனதிலே வைத்து மனதை தெளியப்படுத்துங்கள். நமக்கேதும் தெரியாது என்ற நிலையிலே வந்தீர்கள் என்றால் இப்பெரும் சக்திகளையும் பார்த்து விடலாம். காண காண கோடி வேண்டும். மறுபடியும் கூறுகிறேன், வாருங்கள், இன்புற்று செல்லுங்கள். அதுதான் எங்கள் அனைவருக்குமே வேண்டும், எனக்கு மட்டுமில்லை, சிவசபை ஆசானுக்கும் வேண்டும், அவரது குருவிற்கும் வேண்டும். இங்கு வந்தால் தீராத பிரச்சனை என்பதற்கே பிரச்சனை விளைவிக்கும் சபை இது. அதனால் தீர முடியாது, தீராது என்பதற்கே இங்கு வந்தால் அதுக்கான பொருள் என்பதே கிடையாது, வார்த்தை என்பதே கிடையாது. இங்கு வந்தால் அனைத்தும் தீரும். ஆனால் சரணாகதி வேண்டும், நாம் ஏதும் இல்லை என்ற எண்ணங்கள் வேண்டும். இங்கு வருபவர்கள் மனதிலே நிறுத்த வேண்டிய பக்குவமான 3 நிலைகள் என்னவென்றால், நாம் செல்லும் தடம், கால் பதிக்கும் தடம் முப்பரிமாணங்களுக்கு மேல் பரிமாண தேவதையாக, பரிமாணங்களுக்கே பரிமாண தந்தையாக விளங்கக்கூடிய முப்பெரும் தேவர்களும் மும்மூர்த்திகளும் திகழ்ந்த நின்று கொண்டிருக்கும் அவ்விடம் இவ்விடமாக ஒரு பரிமாணத்திலே இங்கு நமக்கு காண்பிக்கப்படுகிறது. அதாகப்பட்டது உங்களுக்கு புரிய வேண்டும் என்றால், எவ்வாறு நாம் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியின் எதிரே நின்று நம் முகத்தை நாமே பார்க்கிறோமோ, எவ்வாறு நம் பிம்பமே அதிலே தெரிகிறதோ, அதை போல் அங்கிருக்கும் அவ்வனைத்துமே இங்கு ஒரு பிம்பமாக ஒளிர்விக்கப்படுகிறது. தயவு கூர்ந்து புரிந்து கொள்ளுங்கள். நான் கூறுவதை தயவு கூர்ந்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் காண்பது அனைத்தும் மேலே உள்ள பரிமாணங்களின் தந்தையான பரிமாண தந்தைக்கிலிருந்து